Good morning, happy Diwali. ஜிம்மிலேருந்து இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்தேன். வந்து பார்த்தா தோட்டம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா பயங்கர மழை. தோட்டத்தில் நிறைய பழங்கள் காய்கறிகள் எல்லாம் போட்டிருக்கு. வாங்க நான் காமிச்சு தரேன். நிறைய காய்களெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து புளிச்சிக்காய். புளிச்சிக்காய் மரத்தில் பாருங்கள் நிறைய காய்கள் போட்டிருக்கு. எவ்வளோ காய் வச்சுருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த புளிச்சிக்காயை பறித்து நான் ஒயின் பண்ணுவேன், ஊறுகாய் பண்ணுவேன். ஒயின் ரெசிபி வீடியோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், பாருங்கள். இது வந்து இலந்த பழம். இலந்த பழம் பாருங்க, கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு இந்த வாட்டி. இந்த மரம் ஃபுல்லாக காய்கள் தான். ஸ்டார் ஃப்ரூட் செடியிலே நிறைய பழங்கள் இருக்குது. பழம் பழுக்கல, ஆனால் பச்சையாக சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும், புளிக்காது இது. இந்த வாட்டி பலாமரத்தில் எவ்வளவு களை போட்டிருக்குன்னு பாருங்க, நிறைய காய்ச்சிருக்கு. இந்த பலாமரத்துக்கு பக்கத்தில் இன்னொரு பலாமரம் இருக்குது. அதுலேயும் பாருங்க நிறைய களை போட்டிருக்கு. எனக்கு இதெல்லாம் பழுத்து பறிக்கும்போது வீடியோ போடுவேன். பாருங்க கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. இது வந்து ப்ளூபெர்ரி செடி. ப்ளூபெர்ரி செடியில் சூப்பரான ஒரு சர்ப்ரைஸ் எனக்கு தீபாவளி கிஃப்டாக காத்திருக்கு. ஏன்னா ப்ளூபெர்ரி செடியில் பூ பூத்துருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த செடியில் கொத்து கொத்தா பூ. இதுவரை இந்த செடியில் காய் எதுவும் வைக்கல, குட்டி செடி தான், புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு. நான் ப்ளூபெர்ரி பூவெல்லாம் இதுக்கு முன்னால் பார்த்ததில்ல. சூப்பராக இருக்கு இல்லையா? இது என்ன ஃப்ரூட் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இதுதான் அந்த ஃப்ரூட்டு, இதுதான் அந்த மரம். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய இந்த ஃப்ரூட் அறுவடை பண்ணி எல்லாம் வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் வெரைட்டி. அதுலேயே நிறைய காய் வச்சுருக்கு. மேலே எல்லாம் குட்டி காய்கள் நிறைய இருக்குது. இது பெரிய சைஸில் வளரும். அதே மாதிரி இது நல்லா பழுக்க ஆரம்பிக்கும் போது பர்பிள் கலரில் மாறும். முருங்கையிலே நிறைய காய் இருக்குது. இனிமேல் பறிக்கணும், பறித்து சாம்பார் பண்ணணும். காயெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு, இனிமே தான் இதை பறிக்கணும். இது வந்து வெள்ளை கலர் ஜாம்பக்கா மரம். அதுலேயே நிறைய பூக்கள் வச்சிருக்கு. இனிமே தான் காய் போடும். பாருங்க இந்த பக்கம் எல்லாம் நிறைய பூ கொத்து கொத்தா இருக்கு. ஏர் ஃப்ரையரில் பருப்பு வடை நான் செஞ்சுருக்கேன். பாருங்க மொறு மொறுன்னு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சமையலுக்கு கருப்பரிசி சாதம், பருப்பு குழம்பு, அப்பளம், அப்புறம் வெண்டைக்காய் பொரியல். இதை நான் இறைச்சி எடுத்து நல்லா வரட்டி வச்சுருக்கிறேன். எனக்கு பருப்பு வடைன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்த பேட்ச் ஆஃப் பருப்பு வடை ஏர் ஃப்ரையரில் ஃப்ரை ஆக ரெடி ஆயிட்டிருக்கு. இது நல்ல மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Happy gardening, stay tuned, subscribe my channel.